வாங்க வாங்க வாங்க, குடிங்க. அம்மா குட்டி செல்லம், டாடா. அடுத்த ஆளுங்க வீட்டுல இருக்காங்களா? சீக்கிரம் போய் பார்க்கணும். வந்துட்டேன். ஹாய், வந்தேன்டா பாலுக்காரன், பசு மாட்டை பத்தி பாட போறேன். அக்கா பால்.
ஏன்டா 2 நாளா எங்களுக்கு பால் எடுத்துட்டு வரல?
அதுக்கு நான் என்ன மணி பண்றது? பால் இருந்தா தானே கொண்டு வர முடியும். இன்னும் கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு பாலே வராதே.
ஏன்டா?
எங்க வீட்டுல மாடு கண்ணு போட்டிருக்குது, பால் எல்லாம் கண்ணு குட்டிக்கே சரியா போகுது. நான் என்ன பண்றது?
அச்சச்சோ, அது வரைக்கும் எங்களுக்கு பாலே வராதாடா.
ஏன் வராது? இந்தா இருக்குல்ல, எங்க கண்ணுக்குட்டி பால் மறக்கிற வரைக்கும் இந்த பாக்கெட் பால் தான் உங்களுக்கு.
பாக்கெட் பாலுடி.
குடிங்க.
நாங்கெல்லாம் வெளியே போறோம், கீழே மேடம் இருப்பாங்க, அவங்க கிட்ட கொடுத்துரு.
அப்படியா? ஓகே அம்மனி, கவலையே படாதீங்க. எப்படியோ பால் கொண்டு வந்து சேர்க்கறது ஏன் பொறுப்பு. வரட்டுமா? வந்தேன்டா பாலுக்காரன், அடடா பசு மாட்டை பத்தி பாட போறேன்.
இவனுக்கு வேற வேலையே இல்ல.
புல்லு கொடுத்தா பால் கொடுக்கும், உன்னால முடியாது தம்பி.
என்ன இங்க வாழு வாழுன்னு சத்தம்?
அடடா
நீதான் பாடுனதா?
மாமா, இனிமே உங்களுக்கு பாலே வராதே.
அது நோக்கி இப்பதான் தெரியுமாடா அம்பி.
என்ன மாமா மேடம் இப்படி சொல்றாங்க?
பொம்மை நாட்டியாவ? சரியான கம்ம நாட்டி.
என்ன அங்க புலம்பல்?
இல்ல இல்ல, மாவாட்டலன்னு சொல்ல வந்தேன்.
போங்கோ, மாவை நைசா ஆட்டுங்கோ, சட்னிய சட்டுன்னு ஆட்டுங்கோ.
ஓ,
ஆட்டுறேன் ஆட்டுறேன். ஏன்டா அம்பி பால் வராது?
அது வந்து மாமா எப்படி?
அது நேக்கு தெரியும்டா, மாடு கண்ணு போட்டுடுத்து ஒரு வாரத்துக்கு பால் ஊத்த மாட்டேன்னு உன் தோப்பனார் நேத்தே என்கிட்ட போன் பண்ணி சொல்லிட்டாருடா.
ஆமா சொல்லிட்டாரா? சரி சரி சரி.
எல்லாமே நோக்குத்தான் முதல்லயே தெரியறது.
மச மசன்னு பேசிட்டு நிக்காம அடுப்படியில போய் வேலையை பாருங்க, போங்க.
ஆ மாமி சும்மா இருங்க மாமா.
மாடமா?
ஏன் மேடம் ஒரே சோகமா இருக்கீங்க?
இல்லடா அம்பி, இன்னைக்கும் எங்க ஆத்துல வர காப்பி தான்.
ஏன் கவலைப்படுற? டொன்டோடாய், இந்த பால் உங்களுக்கு தான்.
நேக்கு ஒண்ணு போதும்டா, மாமா தான் பால் சாப்பிட மாட்டாரோ. ஏன்னா நீங்க பால் குடிப்பேல்.
நான் பால் குடிக்க மாட்டேனா?
அப்படியே நீங்க குடிச்சிட்டாலும் போங்கோ.
ஏன் சத்தம்?
சி, அவசரத்துக்கு ஒருத்தரும் சிக்க மாட்டேங்கிறா. எனக்கு வாச்சது சரியில்லை, நான் என்ன பண்றது? யாரையும் காணுமே.
மேடம் பால்.
அப்பாடா, நம்ம ஆளு வந்துட்டான்பா. வாடா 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 வாடா.
எதிர்பார்ப்பாங்க போல் இருக்கு.
நான் நினைச்சேன்டா நீ வந்துட்டே.
அதுதான் இந்த உண்ணாமலை வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வந்துருவான். என்ன மேடம், எதுவும் ரொம்ப அர்ஜென்டா?
ஆமாண்டா அம்பி, கொஞ்சம் அர்ஜென்ட் தான்.
ஆ சொல்லுங்க.
அடுப்படியில பாத்திரம் எல்லாம் கழுவாம கிடக்கு, தண்ணியே வரலடா.
ஆ ஆ அதுக்கு நான் என்ன செய்யறது மேடம்?
இல்லடா அம்பி, சமையல் கட்டுல தண்ணி வரல, கேட்டு வால்வு மூடி இருந்தா செத்த திறந்து விடுறா.
அவ்வளவுதானே, நான் போய் திறந்து விடுறேன். நீங்க வாட்டர் வருதான்னு பாருங்க. வருது வருது, அது விலகு விலகு. ஆ இல்ல, தண்ணி வரலையே. எதுக்கு திறந்துடுறேன். ஆ திறந்து தானே இருக்கு மேடம்.
என்னடா அம்பி,
என்ன மேடம் கேட்டு வாழ்வு திறந்து தானே இருக்கே?
திறந்திருந்துமா தண்ணி வரல?
அப்ப ஏதாவது குழாவில் அடப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அடப்பை எடுத்து விடுறான்.
இதே வேலையா போச்சு சும்மா இருக்கிறவங்களுக்கெல்லாம்.
இதாண்டா அம்பி.
இதுதானா?
ம்.
இளமை இதோ இதோ, இனிமை இதோ. பால் வண்டி இருக்குது, எங்க பால்காரனை காணோம்? ஒருவேளை மேல பால் ஊத்த போயிருப்பானோ? அப்பா, உடம்புல ஸ்டெமினா வரணுங்கிறதுக்காக முதல்ல வாக்கிங் போனேன், ஜாக்கிங் போனேன், பத்தா குறைச்சலுக்கு இன்னைக்கு ரொம்ப நேரம் ஸ்விம்மிங் வேற போயிட்டேன். அடாடாடாடா, கழுத்து வலிக்குது, கை வலிக்குது, வயிறு வலிக்குது, மேல நெஞ்சு வலிக்குது, கீழே
இத நன்னா புடிங்கோ.
நான் பிடிச்சது போதும், நீயே பிடுறா அம்பி.
என்னென்னமோ வலிக்குது.
என்னடா அம்பி,
சோப்பா, என்ன மேடம் என்ன போட்டு இந்த பாடு படுத்துறீங்க? ஆமா, இந்த வேலையெல்லாம் மாமா பார்க்க சொல்ல வேண்டியதானே?
அவர் எங்கடா பாக்குறாரு? வயசான காலத்துல சொன்னா கோவப்படுறாரு. அதனால தானடா அம்பி உன்ன கூப்பிட்டேன்.
ஆமா, இப்ப மாமா எங்க போயிட்டாரு?
அவரு வாக்கிங் போயிருக்காருடா.
ஆமா, வாக்கிங் போயிட்டா மட்டும்.
நல்லா குத்தி விடுறா, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கு.
சோ குத்திட்டு தானே இருக்கேன், வருது பாருங்க.
நல்லா குத்துடா, ஃபுல்லா வரும். பாத்திரம் எல்லாம் கழுவாம கிடக்கு.
கொஞ்சம் வாய முடுறீங்களா? எல்லாம் எனக்கு தெரியும்.
துரோகி.
வேகமாடா அம்பி, ஏன்டா இவ்ளோ லேட் பண்றே? சீக்கிரம்டா.
வருது பாருங்க.
அப்பாடா, நான் என்னமோ ஏதோன்னு பயந்தே போயிட்டேன். பால்கார் அம்பி சார், சத்த இப்படி வர்றேலா? வாடா,
What is the matter மாமா?
என் ஆத்து வேலையெல்லாம் நானே பாத்துக்கிறேன். இனிமே நீ ஒழுங்கா வெளியிருந்து பால் ஊத்துற வேலையை மட்டும் பாரு.
ஆமா, இந்த புத்தி முன்னாடியே இருந்தா மேடம் என்ன கூப்பிட்டு கொலாட போயிடுன்னு சொல்ல போறாங்க.
என்னடா முனகிற?
என்னைக்கா இருந்தாலும் என்னோட சர்வீஸ் உங்களுக்கு தேவைப்படுன்னு சொல்ல வந்தேன்.
பெரிய ஃபயர் சர்வீஸ். போடா, அங்க என்ன போற, இங்க போடா.
போற முல்ல என்கிட்ட காட்டுவோம் வீரத்தை.
அபிஷ்டு.
சின்ன பையன் நல்லா வேலை பாப்பான் தானே மாமா கூப்பிட்டேன்.
பாலுமா? என்னாச்சு? என்ன மணி சோகமா இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
போய் சொல்ல தெரியாத சொல்லாதம்மா. என்னாச்சு சொல்லு.
செல்போன் காணாம போச்சுண்ணா.
அதுக்காக இப்படி உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க? வேற போன் வாங்கிட்டா போச்சு.
அண்ணா, செல்போன் எடுத்தவன் ஃபோன் பண்ணி மிரட்டுறானோ?
அவன் ஏன் உங்களை மிரட்டணும்?
அதெல்லாம் உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை, போனா.
இந்த உண்ணாமலை பத்தி உங்களுக்கு தெரியாது. சரி, பர்சனல் விஷயம்னா என்ன எதுவும் சொல்ல வேண்டாம். ஆனா அதே மொபைல் தான் வேணும்னா கண்டுபிடிச்சி தரத்துக்கு நான் ஒரு வழி சொல்றேன் கேளு.
எப்படிண்ணா?
எனக்கு தெரிஞ்சவன் ஒருத்தன் மொபைல் ஷாப் வச்சிருக்கான். அவன் எப்படி செல்போன்லாம் பாட் பாட்டா பிரிச்சு மேய்வானோ அதே மாதிரி நம்ம அம்மனி போன அப்படி இப்படி கண்டுபிடிச்சி கொண்டு வந்து கொடுத்துருவான்.
அப்படியா? ப்ளீஸ்ண்ணா, அவனை நாங்கள் பார்க்கணும்.
உங்களுக்கு ஹெல்ப் பண்ணா வேற யாருக்குமா ஹெல்ப் பண்ண போறேன்? சாயந்தரம் 5 மணிக்கு வர ரெடியா இருங்க. ஹலோ, கவலைப்படாதீங்க, எப்படி நான் கண்டுபிடிச்சு தரேன். பாய். பாக்கெட் பால் சத்து எடுத்த பால், அதுல சத்து இருக்காது.
ம்,
ஆனா இந்த உண்ணாமலை கொடுக்கிற பால் சத்து நிறைஞ்ச பால். அதனாலதான் எல்லாரும் ஹெல்த்தியா இருக்காங்க. புரியுதா?
புரியுது.
1 2 3 4 5 6 7 8 9 10 11.
என்ன மேடம் இந்த வயசுல 1 2 3 4 சொல்லிட்டு இருக்கா? ஒருவேளை நம்ம பால் கணக்க முன்னாடியே பாத்துட்டு இருக்காங்களா? எது எப்படியோ மாமா எந்திரிக்கிறதுக்குள்ள கொண்டு பாலை ஊத்திடுவோம். முன்ன மாதிரி அவர் இல்ல, விசுக்கு விசுக்கு விசுக்குன்னு கோவம் வர்றது. இந்தா வந்து ஊத்திடுறேன்.
12, 13,
ஆ
14, 15, 16,
மேடம்
17.
மேடம் பாலு.
இதோ வரேன்டா அம்பி.
எங்கடி போற?
பால் வாங்கனா?
பால் வாங்க. நோக்காகத்தானே எல்லா வேலையும் நான் செய்யறேன்ல, நான் வாங்க மாட்டேனா?
ம் ம்
அது என்ன மேடம் பால், ஏன் மாமா பால்னு சொல்ல மாட்டாளா?
ம்
இனிமே எது கொண்டு வந்தாலும் மாமான்னு என்னத்தான் கூப்பிட்டு என்னென்ன தான் கொடுக்கணும்.
ம்.
ஏன்னா அவளுக்காக எல்லா வேலையும் நானே செய்யறேன்.
ஓ,
ஊத்தல பாலை. காப்படி பாலை சிந்திட்டான்.
இந்த ஹெல்த்தி முன்னாடியே இருந்திருந்தா மேடம் ஏன் என்ன கூப்பிட்டு அதை செய்ய இதை செய்யின்னு ஏன் உயிர் எடுக்க போறாங்க? ராகுல் அண்ணே,
உண்ணாமல என்ன கடை பக்கம் ரொம்ப நாள் ஆளையே காணா?
நான் நேத்து கூட வந்தேனே, நீங்க தான் சர்வீஸ் பண்ற சர்வீஸ் பண்றேன்னு சொல்லி உள்ளே இருக்கிறீங்க. அப்புறம் நான் வர்றதை எப்படி பாப்பீங்க?
இப்ப கூட ஒரு முக்கியமான செல்போனை சர்வீஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
அப்படியா, உங்க வேலை அப்படின்னே.
ஆ, இவங்க யாரு?
வாங்க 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 அண்ணே, இவங்கெல்லாம் வாடகைக்கு வீடு எடுத்து தங்கியிருக்காங்க.
ம் ம்
பால் போட போகும்போது நல்ல பழக்கம். இவங்க மொபைல் போனு தொலைஞ்சு போச்சுண்ணே, அதான் உங்ககிட்ட கூட்டு வந்தேன்.
ம் அந்த மொபைல் இல்லைன்னா வேற மொபைல் வாங்கிக்கலாம்ல? இல்லை இதே நம்பர் தான் வேணும்னா கம்பெனியில் ஒரு லெட்டர் கொடுத்து அதே நம்பரை வாங்கிக்க வேண்டியதானே?
அது இல்லைண்ணே, போன் எடுத்தவன் இவங்களுக்கே ஃபோன் பண்ணி பிளாக்மெயில் பண்றானே, அதானே உங்ககிட்ட கூட்டு வந்தேன்.
ஆ ஆ
கொஞ்சம் கண்டுபிடிச்சு கொடுங்கண்ணே.
சரி, இப்போ எனக்கு டைம் ஆயிடுச்சு. உள்ள ஒரு முக்கியமான செல்போனை சர்வீஸ் பண்ண வேண்டியிருக்கு. இவங்க இப்போ போயிட்டு நாளை காலையில் 10 மணிக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு வர சொல்லிடு. அங்கே வச்சு என்னன்னு பேசிக்கலாம்.
நோ மறந்துடாதீங்க, நாளை காலைல 10 மணிக்கு கரெக்டாக வந்துடணும். உங்க ஃபோன் நம்பரை இவங்ககிட்ட கொடுத்துட்றேன், சரியா?
சரிடா, போடா போடா. அண்ணனுக்கு ஒரு முக்கியமான சர்வீஸ் பண்ற வேலை இருக்கு.
ஓகேண்ணே, வாங்கம்மா போகலாம் வா.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம்
டாடி ஒரு 50 ரூபா கொடுங்க.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
அப்பா அப்பா ஒரு 50 ரூபாப்பா.
இந்த வயசுல பெத்தப்பங்கிட்ட காசு கேட்கற வெக்கமே இல்லை உனக்கு?
பெத்த பையன் நான் கேட்காம? அப்பா அப்பா அவசரம் போற 50 ரூபா கொடுங்கப்பா.
டேய், மேரி டீச்சர் பையனை பாடுறா, விளையாட்டுல டாப்ல வர போறான்டா. நீ இந்த இருக்கிறிய, எப்ப பார்த்தாலும் கேமரா தூக்கிட்டு போட்டோ எடுக்கிற வீடியோ எடுக்கிறேன்னு கட்ட பசங்க கூட காலத்தை கழிக்கிறியடா.
அப்பா உங்களுக்கு போட்டோகிராஃபி பத்தி தெரியாது, இப்படியே பேசிக்கிட்டு இருங்க. ஒரு நாள் பாருங்க, நான் எடுத்த அத்தனை ஸ்னாப்ஸும் டிவி நியூஸ் பேப்பர் மேகசின் வரப்போகுது.
ஆமா,
அப்ப என்னை பத்தி புரிஞ்சுக்குவீங்க.
அடைச்சி இதைத்தானே 5-6 வருஷமா சொல்ற. இந்த மாதிரி அப்பங்கிட்ட காசு வாங்கிட்டு வெட்டி பசங்க தான் பேசுவாங்க. பேசு பேசு.
ஹலோ,
தம்பி, நான் தான் டை கம்பெனி ஓனர் பேசுறேன்ப்பா.
ஆ சார் சொல்லுங்க.
ஆகாஷ் தானே?
ஆகாஷ் தான்.
அந்த விளம்பரம் என்னப்பாச்சு?
இல்லை இல்லை, உங்களை தான் பார்க்க வந்துட்டு இருந்தேன். வர்ற வழியில் ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்துருச்சு சார். நோ ப்ராப்ளம், வந்துடுறேன் சார்.
வந்துறியா?
சார் என்னுடைய அட்வான்ஸ் எவ்வளோ சார்?
மொத்தமா 5000 கொடுத்தேனே, என்னப்பாச்சு?
50,000 ரூபாயா?
என்னது 50,000 நான் கொடுக்குறேன்னு சொன்னனா?
சார் ரொம்ப கம்மி சார் எனக்கு.
50,000.
பைத்தியக்காரனா இருக்க.
பட் இருந்தாலும் பரவாயில்ல.
பரவாயில்ல.
உங்களுக்காக அந்த ஒர்க்கை நான் பண்ணி கொடுக்குறேன் சார்.
யோ, லேட் பண்ணாம சீக்கிரம் வந்து சொன்ன வேலையை முடியா.
Okay, thank you. நாளைக்கு 1 லட்ச ரூபான்னு விட்டு போடுறேன்.
அந்த பொண்ணு தனியாக போயிட்டு இருக்கு, குடம் இல்லாம.
அண்ணே அது தண்ணி எடுக்க போகுதுண்ணே.
குடம் இல்லாம எப்படி தண்ணி எடுக்க போகும்?
அதானே
இவன் எங்கடா பின்னாடியே போற, கண்ணு தெரியாத நாட்டா?
தெரியலையேண்ணே.
இவன் ஒரு டைப்பா தெரியுறானே.
ஆமாண்ணே.
சரி டைம் ஆச்சு, போட்டு வரைக்கும் போகலாம். போலாமா?
ஆ போகலாண்ணே.
வந்து அப்புறம் பார்த்துக்கலாம். எடு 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 எடு, எல்லாம் அழிவே.
ஆ சரிண்ணே. அண்ணே என்னண்ணே உங்கள் பொண்டாட்டி கடல்லேருந்து வராங்க?
அவங்க போட்டு ஓட்டிட்டு இருக்காங்கடா.
ஓஹோ.
போட்டு எப்படிமா ஓட்டுறாங்க?
அதுக்கு என்ன நல்லா தான் ஓட்டுனாங்க.
அது சரி, ஏன் சிரிச்சிட்டு இருக்காங்க?
உங்க கல்யாண கதையை கேட்டுதான் சார்.
அதை ஏமா கேட்குறாவ, என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கொசு மருந்துக்காரனுக்கு காசு கொடுத்து கரெக்ட் பண்ணிட்டாரு. ஆனா இவரு என்னை கேட்காம வீட்டை விட்டு வெளில போறதில்ல, உள்ள வர்றதில்ல.
ம்.
என் காலுக்கடியில பொட்டி பாம்பா கிடக்குறாரு.
என்னோட ராகுலும் அப்படிதான். என்ன கேட்காம எங்கேயும் போக மாட்டாரு, எதுவும் செய்ய மாட்டாரு.
அப்போ உங்களை கேட்டு தான் அந்த பொண்ணு பின்னாடி நடந்து போயிட்டு இருக்காரா?
எங்க போறாரு? எந்த பொண்ணு?
அதாம்மா அந்த பொண்ணு சீபாவோட போட்டு கட்டுற இடத்துல.
சரி வாங்க போய் பார்க்கலாம்.